ரவுடி பாம் சரவணனை ஆந்திர மாநிலம் கூடூருக்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்த போலீசார் முடிவு செய்திருப்பதாக முக்கிய செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சாலமனிடம் கேட்கலாம். சாலமன், வணக்கம். ரவுடி பாம் சரவணன் தொடர்பான இந்த விசாரணையில ஆந்திர மாநிலம் கூடூர் எதனால் முக்கியத்துவம் பெறுகிறது? இதற்காக தற்பொழுது அவர் அங்கு அழைத்துச் செல்லப்பட இருப்பதற்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன? விரிவான தகவல்கள்.
பிரபல ரவுடியான பாம் சரவணன் நேற்று முன்தினம் வந்து போலீசாரால் சுட்டு பிடிக்கப்பட்டார். குறிப்பாக அவர் மீது பல்வேறு கொலை வழக்குகள் நிலுவையில் இருந்த நிலையில இவர் நீதிமன்ற வழக்குக்கு ஆஜராகாமல் தலைமறைவாக இருந்த நிலையில அவரை கைது செய்ய முற்பட்ட போதுதான் இந்த துப்பாக்கி சூடானது நிகழ்த்த வேண்டியுள்ளது சென்னை போலீசாரால். குறிப்பாக அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில பல்வேறு திடுக்கிடும் தகவல்களானது வெளியானது. அதாவது அவரது சகோதரர் தென்னரசுவின் கொலைக்கு பழி வாங்குவதற்காகத்தான் பழிவாங்குவதற்காக பன்னீர்செல்வம்
உங்க குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பத்தின பயம் இனி வேண்டாம். இருக்கவே இருக்கு என்பிஎஸ் வாத்சாலியா. அது என்ன திட்டம்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.
என்ற நபரை இவர் இங்கிருந்து கடத்தி சென்று சிஎம்பிடி காவல் நிலையத்திலிருந்து கடத்தி சென்று அதன் பின்பாக ஆந்திர மாநிலம் கூடூர்ல இருக்கக்கூடிய ஆற்றங்கரையில வைத்து எரித்து கொலை செய்ததாக அவர் பரபரப்பு வாக்குமூலம் அளித்திருந்தார். இந்த தகவலானது போலீசாருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில இந்த தகவல் சம்பந்தமாக சிஎம்பிடி காவல் நிலையத்துல இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட எம் கே வி நகர் போலீசார் வந்து தகவல் கொடுத்துள்ளனர். அதன் அடிப்படையில தற்போது தீவிர விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக அவர் நீதிமன்ற காவலில் அடைக்கப்பட்டிருப்பதால அவரை கஸ்டடி எடுத்து விசாரணை செய்ய வந்து சிஎம்பிடி போலீசார் விசாரணை மேற்கொள்ள திட்டமிட்டிருந்த நிலை தற்போது ஒரு தகவலானது வெளியாகியுள்ளது. அதாவது அந்த எரித்த அந்த நபர் பன்னீர்செல்வம் என்ற நபரை வந்து ஆந்திர மாநிலம் கூடூர்ல எரித்திருப்பதால அங்கு அழைத்து சென்று ஆந்திர மாநில மாநில போலீசாருடன் இணைந்து வந்து விசாரணை மேற்கொள்ள திட்டமிட்டு, குறிப்பாக இது சம்பந்தமாக ஆறு ஆந்திர போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினருக்கு சென்னை போலீசார் ஒரு தகவல் ஒன்றை தெரிவித்துள்ளனர். அந்த ஆற்றங்கரையில எரித்து கொலை செய்திருப்பதால அது அதில் ஏதேனும் துப்பு துலங்குதா என்பது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ள தடயவியல் நிபுணர்களும் சம்பந்தமான இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொள்ள உள்ளனர். இதனால அவர் எந்த இடத்தில் அழைத்து சென்று அந்த பன்னீர்செல்வத்தை எரித்தார் என்பது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ள பாம் சரவணனை இங்கிருந்து நீதிமன்ற அனுமதியுடன் சேர்ந்து அங்கு வந்து அழைத்து செல்ல திட்டமிட்டுள்ளனர். அதன் பின்பாக இந்த காணாமல் போன வழக்கை சிஎம்பிடி போலீசார் கொலை வழக்காக மாற்றவும் முடிவு செய்திருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேரில் சென்று விசாரணை சென்ற பின்பு தான் அவர் எங்கிருந்து அவர் எரித்தார், எதற்காக எரித்தார் என்ற பல்வேறு விசாரணையில இந்த தகவலானது வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நன்றி சாலமன், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.